இல்லை தள்ளி போ தள்ளி போ.
கோயில் ஓடை.
அதெல்லாம் நிற்கவே முடியாது. வீட்டுக்குள்ள தண்ணி வரும். நீங்க இந்தியா வீட்டுக்குள்ள தண்ணி வருமா?
ஆமா, இங்க இருந்து வருதுடா.
வீட்டுக்குள்ள தண்ணி வருமா?
இன்றைக்கு வரலாறு முக்கிய சிறப்புகளில் தண்ணீர் மாறி வரவிருப்பதால் மாறி வந்ததால்
ஆமா, வீட்டுல ஆல்ரெடி ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு தான் இருக்கு.
இதுதான் சாமி கோவில் sivankudiyetru மற்றும் பெருமாள்புரம் ஓடைகள்.
சிவன்குடியேற்றுல தண்ணி வந்துட்டு பாக்குறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
ஆ பாருங்க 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 பாருங்க.
பாக்குறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
இன்னைக்கு ஒரு அற்புத காட்சி வந்து என்ன காட்சினா, தண்ணி வந்து ஏத்தாப்புல தண்ணி வந்து ரூட் மாதிரி வருகிறது. தண்ணி வந்து ரூட் மாதிரி வருகிறது. எப்பவுமே கிழக்க பார்த்து மேற்க வருது, மேற்க பார்த்து கிழக்க வருது. இதை பார்க்க வேண்டிய பெருமை பெரிய கால் காணு காட்சி தான். இயற்கை காட்சி பாருங்கள். இதுக்கு அணைக்கட்டு வந்திருக்கு பாருங்க. இது அணைக்கட்டு பார்த்துருங்க, ஆச்சரியப்பட வேண்டும். இப்போதைக்கு செய்தியாளர் செல்வமணி அண்ணன் அவர்கள்
காத்து ஒரு போஸ்ட் கொடு.
காட்டை காட்டேன். அடுத்ததாக மாய காட்ட என்பது பார்த்தேன். இப்போ மாய மாயத்து மற்றும் பிறகா சென்ற உடன்பிறப்புகளும் இவர்தான் செய்தியாளர் நான் தான். இங்க என்ன அணைக்கட்டை காமிகள் பார்ப்போம்.
வா வா, அடி அங்கே போயிட்டு வரும்.
டேரக்டர் இங்க பாருங்க, இதை காட்சியை பாருங்க. பொந்துகளோடு தண்ணி வருது, தண்ணிகளோடு பொந்து வருது, கார் வருது.
யாரும் தான் வந்து போயிரு. அங்கேயும் தண்ணி எப்படி வருது பார்த்தியா?
இதை பாருங்கள். இது யா கம்பியோட போத்துட்டு வருது.
கம்பி எங்க உள்ள கம்பி இது?
இஸ்ரோ கம்பி.
ஓ ஆமா, இந்த சைட்ல இருந்து வருதுண்ணே.
தண்ணி ரூட்டு மாதிரி வருது, கார் வேறு வருது. கார் சவுண்ட் வேற மாதிரி வருது.
அடி அடி அடி.
கோக்கோ கோக்கோக்கு சவுண்ட் வருது காருக்குள்ள.
என்ன எங்க உள்ள கம்பியில இது?
எது
கம்பியா?
இஸ்ரோ கம்பி அது வாழைத்தண்டு.
இஸ்ரோ கம்பியில்
இது இது சத்துக்களோட வாழைத்தண்டு.
ஓ
சத்திக்கில் உள்ளது எல்லாம்
ஒத்தங்க ஒத்தங்க அது
சத்தி கோயில் ஒத்தையங்க உள்ள வாழதுண்டு.
ஒத்தங்கல் ஒத்தங்கல் உள்ளது.
தலை வச்சது. ஓ, திரும்ப முங்கிருக்குமோ?
அது அப்பமே இதாக இருக்கும்.
வா வா, அடி அடி அடி.
அதுக்குள்ள தண்ணி போயிருக்கும்.
முங்கிருக்குமா? காலுக்குள்ள போயிருக்குமா? இங்க பாருங்கள், அதோட அணைக்கட்டு தெரிகிறது அல்லவா?
ரெடி.